கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசி, அதே போல் ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான முதல் மூணு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம், பதவி, புகழ். இது மூணுமே உங்களுக்கு ஒருங்கிணைந்து நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஒன்று. ரெண்டாவது, நம்பியவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். இந்த விஷயத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். நான் இந்த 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 மாதிரி விஷயங்கள் இனி நமக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கான சில சூழ்நிலைகள், இவங்களுக்கான இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் வேலை. நமக்கு வேலை இருந்தால் தான் அடுத்தடுத்த சில விஷயங்கள். அந்த வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது மாற்றம் தேவையாக தெரியும். பணி மாற்றம் யோகம் உங்களுக்கு. அதாவது ஒரு பணி மாறணும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ நான் ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வேலை மாறுங்க, கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் தேவையாக தெரியும். ஏன் இப்போ நம்ம மாறினா நல்லா இருக்குமே, இப்போ மாறலாமா, மாறினா நமக்கு டைம் நல்லா இருக்குமா, நமக்கு இப்போ இந்த ஒரு மாற்றம் நமக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்து உங்களுடைய சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மன அமைதி தேவை. குடும்பத்தில் மன அமைதி இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்க வேண்டும். ஈகோ இருக்கக்கூடாது. சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இல்லாத மூணாவது மனுஷன் தலையிடுவாங்க. தேவையில்லாத மூணாவது மனுஷர்கள் தலையிட்டு அதனால் சில சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் சில விஷயங்களை கொண்டு போகணும். சரிங்களா? குடும்பம்னா அப்படிதான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் காதல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்ன உறவு மீது அதிக ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், சில நேரத்தில் தன்னுடைய ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து சில விஷயங்கள்லாம் இருக்கும். சில நேரத்தில் அவப்பயனும் வரும், கவனமாக இருக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் நடந்து திருமணம் சம்பந்தப்பட்டது நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்கள் நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது கடன் சம்பந்தமான சிக்கல்கள் நிறையா வரலாம். தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா கடன் சம்பந்தமான சிக்கல்கள் நிறைய வரலாம். சாநேரம்னா முளைஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா 20 ரூபா செலவு ஒரு சமயத்தில். தொழில் சம்பந்தப்பட்டதுன்னா அகலக்கால் வைக்காம செஞ்ச சொந்த தொழிலாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் செய்கிறதுல கரெக்டாக செஞ்சுட்டு போங்க. கூட்டு சேரலாமா சேர வேண்டாமா, எப்படி செய்யலாம், யார்கிட்ட சொல்லணும், என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத பார்த்து செஞ்சுட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய தொழிலை நீங்கள் அபிவிருத்தியாக நல்லா வர முடியும். சாதாரணமாக இருக்கிறவன் நல்ல ஒரு பெரிய ஆளாக வரான்னா அவன் தொழிலில் நிறையா, அவன் தொழிலை அவன் தான் முதலாளி, அவன் தான் அந்த தொழிலை அதாவது தெய்வ பக்தியோட பேராசை இல்லாமல் சிறப்பாக நமக்கு இன்னைக்கு வருமானம் நமக்கு நல்லபடியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்களை கொண்டு போனாங்கன்னு அந்த விஷயம் நல்லா இருக்கும். குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து உங்களுடைய சொந்த தொழிலை தொடங்கவும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான விவாதங்கள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான விவாதங்கள், தேவையில்லாத சில வாக்குவாதங்கள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சில எழுந்து மறையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு நீண்ட காலமாக வர வேண்டிய சொத்துக்கள் வரும். பூர்வீக சொத்துக்கள் கை கொடுக்கும். சில பேருக்கு பூர்வீகமான இடத்தை வித்துட்டு வேற இடத்துல இடம் வாங்கி வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பூர்வீக இடத்துல வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமும் அமையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு சம்பந்தமான பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடியும். ஒரு கேஸ் நடக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்கிறது, ஒரு விவாகரத்து கேஸ் நடக்குது, ஏதோ ஒரு கேஸில் மாட்டின்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது மூலமாக சுமூகமாக பேசி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் முடிவுக்கான வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். யோகா பயிற்சி செய்யவும். மாணவ மாணவிகள் கண்டிப்பாக யோகா பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 10th +1 +2லாம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் நிறையா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதே போல் கர்மாவும் அப்படிதான். மன அழுத்தத்தை சரி செய்ய நீங்கள் பரிகார பூஜை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல் அஜீரண கோளாறு நிறையா ஏற்படும். அஜீரண கோளாறு இருக்கும். வயிறு சம்பந்தமான வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம், அஜீரண கோளாறு, வாயு சம்பந்தமான கோளாறுகள், கிட்னி சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், மூட்டு வலி, குதிகால் வலி, முதுகு வலி, இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வச்சு செய்யும். ஸோ கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட எண்கள் 5, தவிர்க்க வேண்டிய எண்கள் 2. அதிர்ஷ்டமான கடவுள் சக்கரத்தாழ்வார் பெருமாள், ரொம்ப விசேஷமான கடவுள், சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல உறவுகள் வந்து சேரும். நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கும்போது நிறைய குழப்பங்கள் நிறைய இருக்கும். எதை செய்யறது எதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் நிறையா இருக்கும். ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தோடு செயல்படவும். நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வேலையில் அலட்சியம் காட்டுறீங்க. உங்கள் வேலையில் அலட்சியம் காட்டாமல் கொஞ்சம் ஸ்திரமாக பார்த்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பண்ணுங்கள். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அடையும். ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம். எச்சரிக்கையோடு இருக்கணும். வார வாரம் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஆகஸ்ட் மாதம் சொல்லியிருக்கேன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வண்டி வாகனங்களில் வெளியில் போகிறது வர்றது, கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், சீட்டு பணம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில முக்கிய பொறுப்புகள், இதிலெல்லாம் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள், இதில் எல்லாத்திலும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்தால் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலையில் வரலாம். அதே போல் உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன மாதிரியான சில பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவிலுக்கு போங்க. எந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணு, வரதராஜ பெருமாள் மாதிரி ஏதாவது பெருமாள் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி துளசி தீர்த்தம் வாங்கிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. நீங்கள் வழிபாடு சக்கரத்தாழ்வார் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஓம் நமோ நாராயணாய நமஹா, ஓம் நமோ நாராயணாய நமஹா, ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லி 27 முறை காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் சொல்லுங்கள். விடாமல் சொல்லுங்கள். காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். அதே போல் சாயங்காலமும் விளக்கேற்றினதுக்கு அப்புறமா சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய நமஹா. உங்களோட ரிஷபராசியை மனசை நினச்சி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி சொல்லுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு பலிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.